கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்கள் லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கையில் வந்து நல்ல காசு கிடைக்கும். அதே மாதிரி பாக பிரிவினைகள் வந்து பண்ணுறாங்க, அதாவது இவங்களுக்கு உண்டான லேண்டு பிரித்து கொடுக்கறதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு உண்டான பங்கு ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கவலையே பட வேண்டாம். இப்போ இமீடியட்டாக கிடைக்கலனாலும் உங்களோட பங்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சேரும். உங்களோடது எங்கேயுமே விட்டு உங்களை போகாது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கக்கூடிய தன்மை இப்போதைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால வேற எந்த ஃப்யூச்சர் பிளானையும் யோசிக்காமல் அதெல்லாம் அலைண்டாக இருக்குது உங்களுக்கு எல்லாமே. இந்த வாரம் நம்ம எப்படி ஹாப்பியாக இருந்துக்கலாம், இந்த வாரம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்படி ஹாப்பியாக வச்சுருக்கலாம் அப்படின்றத யோசிச்சுப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த வாரம் வந்து தாராளமாக செலவு பண்ணுவீங்க. நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசெல்லாம் நீங்கள் ரொம்ப சீக்கிரத்தில் சம்பாதிச்சும் எடுத்துருவீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 666. கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.